வணக்கம் நண்பர்களே. இந்திய பண்பாட்டில் ஆழமாக வேரூன்றிய ஜோதிடம் வானியல் கோள்களின் நிலைப்பாடுகளுக்கும் மனித வாழ்வியல் கதியியல்புகளுக்கும் இடையே உள்ள நுட்பமான தொடர்புகளை ஆராயும் ஒரு தொன்மையான அறிவியலாகும். இது வெறும் கணிப்பு மட்டுமல்லாமல் தனி மனிதனின் பிறப்பு குறித்த நட்சத்திரம், ராசி, லக்னம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவரது குணாதிசயங்கள், திறமைகள், பலவீனங்கள் போன்றவற்றை துல்லியமாக வரையறுக்க உதவுகிறது. ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன் என்பதை ஜோதிடம் அங்கீகரிக்கிறது. அவனது உடல் நலம், கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உறவுகள், நிதிநிலை போன்ற வாழ்வியல் பல்வேறு அம்சங்களை கோள்களின் சஞ்சாரங்கள் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதைப் பற்றிய ஆழமான புரிதலை இது வழங்குகிறது. ஜோதிடத்தின் முதன்மையான நேர்மறையான அம்சங்களில் ஒன்று ஒருவருக்கு சுய அறிவை வழங்குவதாகும். ஒருவரின் ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அவர் தனது உள்ளுணர்வையும் உள்ளார்ந்த பலத்தையும் கண்டறியலாம். எடுத்துக்காட்டாக, ஒருவரது ஜாதகத்தில் கலைத்துறையில் சாதகமான அம்சங்கள் இருந்தால் அவர் அத்துறை சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியும். இது சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. கல்வித்துறையில் எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பது, எந்த தொழில் லாபகரமாக அமையும், யாருடன் உறவு கொள்வது சிறந்தது போன்ற முக்கியமான வாழ்வியல் கேள்விகளுக்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. மேலும் வாழ்க்கையின் சவாலான காலகட்டங்களில், அதாவது சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி, அஷ்டமத்து சனி போன்ற முக்கிய கிரக மாற்றங்களின் போது ஏற்படக்கூடிய சாதகமற்ற விளைவுகளை எதிர்கொள்ள ஜோதிடம் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பரிந்துரைக்கிறது. இவை ஒருவரின் மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் பெருக்கி எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான சிந்தனைகளை வளர்க்க உதவுகின்றன. ஒருவரது ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் போன்ற வாழ்வியல் அடிப்படை அம்சங்களை மேம்படுத்தவும் வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளை நம்பிக்கையுடன் கடந்து செல்லவும் இது ஒரு உந்து சக்தியாக செயல்படுகிறது. ஜோதிடம் திருமண பொருத்தம் பார்ப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இருவரது ஜாதக பொருத்தத்தின் மூலம் அவர்களது வாழ்க்கை எவ்வளவு சுமூகமாக அமையும், குணநலன்களில் உள்ள ஒத்திசைவு, பரஸ்பர அன்பு, புரிதல் போன்றவற்றை அறிய உதவுகிறது. இது பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை தவிர்க்கவும் நிலையான மகிழ்ச்சியான உறவை உருவாக்கவும் துணை புரிகிறது. ஒட்டுமொத்தமாக ஜோதிடம் என்பது கடந்த காலத்தை ஆராய்ந்து நிகழ்காலத்தை புரிந்து கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைப்பதற்கான ஒரு விரிவான வழிகாட்டியாகும். இது ஒருவருக்கு நம்பிக்கையையும் தெளிவையும் அளித்து வாழ்க்கையை முழுமையாக வாழத் தூண்டுகிறது.
இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி ராசி சக்கரத்தின் 10வது அடையாளம். இது கடின உழைப்பு, ஒழுக்கம், லட்சியம் மற்றும் நடைமுறைத்தன்மை ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. பூமி குணம் கொண்ட இந்த ராசியினர் பொறுமைசாலிகளாகவும் உறுதியானவர்களாகவும் தங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயல்படுபவர்களாகவும் இருப்பார்கள். மகர ராசியின் சிறப்புகள், ஆளுமை, விருப்பங்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் தேர்வு குறித்து இந்த கட்டுரை விரிவாக விளக்குகிறது. மகர ராசியினரின் முக்கிய பண்புகளில் ஒன்று அவர்களின் கடின உழைப்பும் லட்சிய மனப்பான்மையும். இவர்கள் மிகுந்த ஒழுக்கத்துடனும் அர்ப்பணிப்புடனும் செயல்படுவார்கள். எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு படிப்படியாகச் செய்து முடிப்பார்கள். பொறுமைசாலிகள், எதற்கும் அவசரப்பட மாட்டார்கள். நடைமுறை சிந்தனைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்களின் மனம் எப்போதும் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கியே இயங்கும். சவால்களை எதிர்கொள்ள அஞ்சாதவர்கள், அவற்றைக் கடந்து வெற்றி பெறுவதிலேயே கவனம் செலுத்துவார்கள். சமூக அந்தஸ்து மற்றும் பாதுகாப்பு இவர்களுக்கு மிகவும் முக்கியம். பழுப்பு, சாம்பல் மற்றும் கருப்பு நிறங்கள் மகர ராசியினரை கவர்கின்றன. இவர்களுடன் நட்பு கொள்ள முதலில் அவர்களின் கடின உழைப்பையும் லட்சியத்தையும் மதிப்பது அவசியம். இவர்களிடம் நேர்மையாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். கடின உழைப்பு, ஒழுக்கம் மற்றும் நடைமுறை சிந்தனை உள்ளவர்களே இவர்களுக்கு பிடிக்கும். காதல் விஷயத்தில் மகர ராசியினர் மிகவும் நிதானமாகவே செயல்படுவார்கள். உணர்ச்சிவசப்பட்டு காதலில் விழ மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை காதல் வந்தால் அது ஆழ்ந்ததாகவும் உண்மையானதாகவும் இருக்கும். தங்கள் துணையை மிகவும் பாசத்துடனும் பாதுகாப்புடனும் நடத்துவார்கள். சமூக நிகழ்வுகளை விட தனிப்பட்ட மற்றும் அர்த்தமுள்ள உறவுகளையே விரும்புவார்கள். உறவுகளில் அர்ப்பணிப்புடனும் விசுவாசத்துடனும் இருப்பார்கள். தங்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். ஆனால் அது உண்மையானதாக இருக்க வேண்டும். நம்பகமான, லட்சியமான மற்றும் நடைமுறை சிந்தனை கொண்ட நபர்களை மகர ராசியினர் விரும்புவார்கள். நிதி நிலைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கை முறைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் இவர்களை கவர்வார்கள்.
மகர ராசியின் வாழ்க்கை துணைவர் அல்லது காதலி பொறுமைசாலி, லட்சியவாதி மற்றும் குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டவராக இருப்பார். இவர்களின் கடின உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் மதித்து அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் நபர்களையே இவர்கள் விரும்புவார்கள். மகர ராசியினர் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த விரும்புவதோடு தங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் மனதை புண்படுத்தாத நபரையே வாழ்க்கை துணையாக விரும்புவார்கள். மகர ராசியினரின் ஆளுமை பற்றி பேசும்போது இவர்கள் மிகவும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் மற்றவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஆர்வம் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் மனதார நல்லவர்களாக இருப்பதோடு தேவைப்படும்போது தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள். மகர ராசியின் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் தங்கள் வாழ்வில் லட்சியம், பாதுகாப்பு மற்றும் கடின உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எந்த ஒரு செயலிலும் ஆர்வத்துடன் செயல்பட்டு அதை முழுமை அடையச் செய்ய முயற்சிப்பார்கள். சிறிய வேலைகள் முதல் பெரிய சவால்கள் வரை அனைத்திலும் தங்கள் சிறந்த பங்களிப்பை வழங்க விரும்புவார்கள். திட்டமிட்டுச் செயல்படு, ஆனால் நெகிழ்வுத்தன்மையையும் கடைப்பிடி என்பது மகர ராசியினருக்கு மிகவும் பொருத்தமான பாடம். இவர்கள் ஒரு செயலைச் செய்வதற்கு முன் மிக நுணுக்கமாக திட்டமிட்டு செயல்பட்டாலும் சில சமயங்களில் புதிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற முடியாமல் போகலாம். இவர்களின் கடின உழைப்பு, பொறுமை மற்றும் நடைமுறைத்தன்மை இவர்களின் தலைமை பண்புகளில் முக்கியமானது. மகர ராசியினர் எளிமையாகவும் நேர்மையாகவும் மற்றவர்களுடன் பழக விரும்புவார்கள். புறம் பேசுவதோ அல்லது விமர்சிப்பதோ இவர்களுக்கு பிடிக்காது. நேர்மையான மற்றும் வெளிப்படையான உறவுகளையே விரும்புவார்கள். காதலில் மகர ராசியினர் தங்கள் முழு அன்பையும் அர்ப்பணிப்பையும் கொடுப்பார்கள். ஒருவரை நேசிக்கும்போது ஆழ்ந்த பாசத்துடன் இருப்பார்கள். வெறுக்கும்போது அந்த உறவிலிருந்து முழுமையாக விலகிவிடுவார்கள். இவர்களின் இயல்பான கட்டுப்பாடு மற்றும் பொறுப்புணர்வு குறிப்பிடத்தக்கது. மகர ராசியினரின் இதயத்தை வெல்ல விசுவாசமாகவும் பொறுமையாகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் இருக்க வேண்டும். மிக முக்கியமாக இவர்களின் தனிப்பட்ட இடத்தையும் லட்சியங்களையும் மதிக்க வேண்டும். இவர்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பவர்களிடமிருந்து இவர்கள் விலகிவிடுவார்கள். மகர ராசியினரின் குடும்ப உறவுகள் மிகவும் வலுவாக இருக்கும். இவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆழமான பிணைப்பை கொண்டிருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில் பாதுகாப்புக்கும் ஸ்திரத்தன்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள்.
நண்பர்களுடனான உறவும் மிகவும் நம்பகமானதாகவும் உதவிகரமானதாகவும் இருக்கும். சமூக தளத்தில் மரியாதைக்குரிய உறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள். மகர ராசியினரின் வாழ்க்கையை பார்க்கும்போது இவர்கள் துடிப்பானவர்கள், புத்திசாலிகள் மற்றும் வலிமையானவர்கள். இயற்கையான தலைவர்களான இவர்கள் லட்சியமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள். அலுவலக வேலைகளை விட நிதி மேலாண்மை, பொறியியல், நிர்வாகம், சட்டம் அல்லது அரசாங்க பணிகளில் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். ஒழுக்கம், துல்லியம் மற்றும் லட்சியம் தேவைப்படும் துறைகளில் இவர்கள் திறமை கொண்டவர்கள். நிதி ஆலோசகர்கள், பொறியாளர்கள், மேலாளர்கள், வழக்கறிஞர்கள், அரசு அதிகாரிகள் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். மகர ராசியின் ஆண்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்கிறார்கள். நல்ல காதலர்களாகவும் நண்பர்களாகவும் இருப்பார்கள். பூமிக் குணம் கொண்ட ராசிகளான ரிஷபம் மற்றும் கன்னியுடன் இவர்கள் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர். இவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதோடு நடைமுறை ரீதியான ஆதரவை வழங்குவார்கள். தொழிலதிபர்களாக இவர்கள் திறமையும் புதுமையான சிந்தனையும் கொண்டவர்கள். நல்ல வணிக உணர்வு கொண்ட இவர்கள் தைரியமாகவும் விடாமுயற்சியுடனும் செயல்படுவார்கள். லட்சிய மனப்பான்மை கொண்ட இவர்கள் வெற்றிகரமான தொழிலதிபர்களாக மாறுகிறார்கள். காதல் மற்றும் திருமணத்தில் மகர ராசியினர் தங்கள் விருப்பத்திற்கேற்ப துணைவியை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆர்வமுள்ள மனைவியை விரும்பும் இவர்களுக்கு கவர்ந்திழுக்க சிறிது கடினமாக இருக்கலாம். உறவுகளில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த விரும்பும் இவர்கள் தங்கள் உணர்வுகளை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் துணைவியிடம் அதிக உணர்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். கணவனாக மகர ராசியினர் பாசமானவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் இவர்களின் கட்டுப்பாடு மற்றும் நடைமுறை சிந்தனை மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம். துணைவியார் இவர்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கலாம். இவர்களின் அக்கறையும் பாசமும் தெளிவாகத் தெரியும். மகர ராசியின் பெண்கள் வலுவான ஆளுமை, புத்திசாலித்தனம் மற்றும் ஒழுக்கம் கொண்டவர்கள். தனது எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இவர்கள் சில நேரங்களில் வினோதமாகவோ அல்லது கடினமாகவோ இருக்கலாம். சனி கிரகம் ஆட்சி செய்யும் இந்த ராசியினர் ரிஷபம் மற்றும் கன்னியுடன் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர். விருச்சிகம் ராசியினருடனும் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் உணர்வுபூர்வமான ஆதரவையும் உறவில் ஆழத்தையும் பேணுபவர்களாக இருக்கிறார்கள். காதலில் மகர ராசி பெண்கள் தங்கள் துணைவருடன் நல்ல நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள். ஆனால் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். மகர ராசி பெண்கள் உணர்ச்சி மிக்கவர்கள், தங்களைப் போன்றவர்களை விரும்புகிறார்கள். திருமண வாழ்க்கையில் அக்கறை காட்டினாலும் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுப்பதில்லை. தங்களைத் தாங்களே முடிவு செய்ய விரும்பும் இவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் சலிப்பான தருணங்கள் கிடையாது.
மகிழ்ச்சியும் ஒழுங்குடனும் நிறைந்த வாழ்க்கையை நடத்துவார்கள். உந்துதல் மிக்கவர்களான இவர்கள் வலுவான நம்பிக்கை கொண்டவர்கள். தனது கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர்கள். பணியாளராக, உதவியாகவும் தாராளமாகவும் இருப்பதால் மற்றவர்கள் இவர்களிடம் பிரச்சினைகளை தீர்க்க வருகிறார்கள். 9 முதல் 5 வரை வேலைகளில் வசதியாக இருப்பார்கள். தனது சொந்த தொழிலை தொடங்கும் எண்ணம் கொண்டவர்கள். மகர ராசியினருக்கு பொருத்தமான ராசிகள். மகர ராசியினருக்கு ரிஷபம், கன்னி, விருச்சிகம் மற்றும் மீனம் ராசியினருடன் நல்ல பொருத்தம் உள்ளது. மேஷம், துலாம் மற்றும் மிதுனம் ராசியினருடன் குறைவான உறவை கொண்டிருக்கிறார்கள். ராசிகளை அடிப்படையாக கொண்டு பொருத்தத்தை மதிப்பிடலாம். ஆனால் இது மிகவும் எளிமையான முறையாகும். ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் பல குணாதிசயங்கள் உள்ளன. கிரகங்களின் நிலைமைகளும் ஆளுமையில் தாக்கம் ஏற்படுத்துகின்றன. எனவே மகர ராசியினரிடையேயும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. முழுமையான தகவலுக்கு ஜாதகத்தை பார்க்க வேண்டும். மகர ராசியுடன் சிறந்த பொருத்தம். ரிஷபம். மகர ராசியினருடன் ரிஷபம் ராசிக்கு அதிக பொருத்தம் உண்டு. இருவரும் பூமி குணம் கொண்டவர்கள், நடைமுறைவாதிகள் மற்றும் ஸ்திரத்தன்மையை விரும்புபவர்கள். கடின உழைப்பு, பொறுமை, பாதுகாப்பு இவர்களின் பொதுவான பண்புகள். இது ஒரு அமைதியான, நம்பகமான உறவுக்கு வழிவகுக்கும். கன்னி. இரண்டாவது சிறந்த பொருத்தம் கன்னியுடன் உள்ளது. இதுவும் ஒரு பூமி குணம் கொண்ட ராசி. இந்த இரண்டு ராசியினரும் தங்கள் இலக்குகளை அடைவதில் உறுதியாகவும் ஒழுக்கமாகவும் இருப்பார்கள். ஒருவருக்கொருவர் ஊக்கமளித்து ஒரு வெற்றிகரமான மற்றும் ஸ்திரமான வாழ்க்கையை உருவாக்குவார்கள். விருச்சிகம். மகர ராசியும் விருச்சிக ராசியும் நல்ல பொருத்தம் கொண்டவை. மகரம் நடைமுறை ரீதியாகவும் விருச்சிகம் உணர்ச்சிபூர்வமாகவும் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பூர்த்தி செய்து கொள்வார்கள். விருச்சிகத்தின் தீவிரம் மகரத்தின் கட்டுப்பாட்டை மதிக்கும். மகர ராசியுடன் குறைந்த பொருத்தம். மேஷம். மகரம் மற்றும் மேஷத்தின் உறவு சவாலானது. மகரம் ஒழுக்கம் மற்றும் நடைமுறைக்கு முக்கியத்துவம் கொடுக்க, மேஷம் சுதந்திரத்தையும் சாகசத்தையும் நாடும். இது இவர்களின் உறவில் கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும். துலாம். மகரம் மற்றும் துலாம் இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம். மகரம் நடைமுறை ரீதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க, துலாம் வெளிப்படையாகவும் சமூக ரீதியாகவும் இருக்கும். இந்த வேறுபாடுகள் உறவில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். தனுசு. மகரம் மற்றும் தனுசு இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம். மகரம் திட்டமிட்டு செயல்பட, தனுசு சுதந்திரத்தையும் புதிய அனுபவங்களையும் நாடும். இது இவர்களின் உறவில் புரிதல் சிக்கலை உருவாக்கலாம்.
மகர ராசியினர் லட்சியமான, ஒழுக்கமான மற்றும் நடைமுறை சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். கடின உழைப்பையும் பொறுப்பையும் விரும்பி தங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள். பல வழிகளில் போற்றத்தக்கவர்களாகவும் மரியாதைக்குரியவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் உறவுகளில் இவர்களின் கட்டுப்பாடு மற்றும் நடைமுறை குணம் சில சமயங்களில் சவாலாக இருக்கலாம். பொருத்தமான துணைவியார் கிடைத்தால் உறவில் மகிழ்ச்சியும் ஸ்திரத்தன்மையும் இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 3 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 3 வேண்டும் என்றால் பாகம் 3 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 3 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 3 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.